போய் நின்றுட்டு இருப்போம். அன்னைக்கு வந்து அன்னைக்கு இப்போல்லாம் இப்போலாம் படம் பாலிவுட்லாம் ரிலீஸ் ஆகுது. ஈது ஈதை முன்னிட்டெல்லாம் ரிலீஸ் ஆகுது. ஆ ஈது ஸ்பெஷல்லாம் இப்போ சல்மான் கான்லாம் ரெகுலர் ஈடு ஈதுக்குன்னே அவனை இறக்கி விட்றாங்க. சரி, அதனால நம்ம அந்த அமல்களை வந்து நம்ம குறைச்சி பேசுறதில்ல, இன்னும் quran இன் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். போதும். இல்லை, நமக்கு அதான் வேலை, நமக்கு அதான் சொல்றேன். இப்போ இங்க வந்து அதுல வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. ஏன்னா அமல் தேவையே இல்லைங்கிற மாதிரி நான் பாக்குறோம். நிறைய பேர் வந்து இக்காமத்தீன் பேசுற சில பேர் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அமல்கள்ல பயங்கர கோளாறு. கேட்டா என்ன, ஆமா நீ அமல் செஞ்சு மட்டும் சொர்க்கத்துக்கு போயிருவியா? ரைட்டு, நான் நம்ம தெரிஞ்சதை என்ன பண்ண போறோம்? இப்போ நம்மகிட்ட இருக்கிற ஒர்க்கே என்ன? ஒர்க்கே அது ஒன்று தான், அமல் செய்யறது மட்டும்தான். அமல் செய்யறது, கல்வியை கொடுக்கறது, கல்வியை கத்துக்கிறது, கற்றுக் கொடுக்கறது, அமல் செய்யறது. இந்த அமலை வந்து நம்ம வந்து தார அமல் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளால செய்ய முடியாது. தொழுகையெல்லாம் இல்லைன்னு வைங்க, நம்மளால கொஞ்ச நாள் கூட இங்கே ஃபீல்டில் நிற்க முடியாது, அவுட் ஆயிரும். பண்ணணுங்கிறோம். நம்ம வந்து இந்த உலகம் எப்போனாலும் போயிடும், நம்ம அது பின்னாடி ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. quran ஐ கற்றுக்குங்க, quran வந்து கிராமர் கற்றுக்க முயற்சி பண்ணுங்க, அதுக்குன்னு டைம் ஒதுக்குங்க. அது குறைஞ்சபட்சம் நைட்டில் எந்திரிச்சு தொழுவ முயற்சி பண்ணுவோம். ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ரசூலா தொழுதுருக்காங்க இல்லையா? இப்போ நைட்டில் நிற்பது உறுதியான செயல்னு quran சொல்லுது. இன்னும் சொல்ல போனால் ஒரு வகையில் பார்க்கும்போது இது வந்து இகாமத்தீன் பேசுகிற எல்லாருக்கும் ஃபர்லு லெவலில் வரும். எது? தஹஜ்ஜுத் தொழு. தஹஜ்ஜுத் தொழுவாதவனால தாவா ஃபீல்டில் நிற்கவே முடியாதுன்னு தான் quran சொல்லுது. அதனால தான் நம்ம எதுலையுமே ஒரு ஒழுங்கா இல்லை, அவங்க ஆத்துலையும் இல்லை சேத்துலையும் இல்லை நம்ம. அதனால தான் நிறைய பேர் இப்படி கோளாறுல இருக்காங்க. ஏன்னா ரசூல்லாவுக்கு பாருங்க, ஸ்டார்டிங்ல ஃபுல் நைட்டு நிற்க சொல்லி உத்தரவு. அதுக்கப்புறம் அல்ல என்னங்கிற வேலை ஜாஸ்தியாகி போச்சு, ஒரு ஹாஃப் நைட் நின்னுக்கும். கடைசி கடைசி ஒன் தேர்டு கீழே கிடையவே கிடையாது. அலி ரலியல்லாஹு ஒரு நாள் தொழுகை விட்டோம்னா மதீனால கூப்பிட்டு ரசூல்லா கேட்கறாங்களா, ஏன் எந்திரிக்கலான்ட்டு. அலி என்ன சொல்லிருக்கலாம், உபரியான தொழுகை தானே, கடமை அவங்களுக்கெல்லாம், முஹாஜிரின்களுக்கு கடமை அது. quran ல எல்லாம் இறக்கிட்டான்ல, அவங்க யாரும் விடக்கூடாது. ஒன் தேர்ட் அவங்க எந்திரிச்சு தொழுதே ஆகணும். சில முடிஞ்ச வரைக்கும் இந்த ரம்ஜான்ல வந்து நம்ம வந்து quran உக்கும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கும் வந்து நேரத்தை ஒதுக்குவோம். நம்முடைய ரஃப்ஸை வந்து அடக்கக்கூடிய வேலைகளை நம்ம செய்வோம் இன்ஷா ALLAH. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.